வணக்கம் அன்பான உறவுகளே, ஏமலேருந்து உங்கள் தரன். இன்றைய பதிவு வந்து முக்கியமாக வந்து எங்களோட சகோதரர்கள், எங்களோட இஸ்லாமிய சகோதரர்களுக்காக அவர்களோட சிந்தனையை வந்து தூண்டுற விதமான ஒரு பதிவு தான். இப்போ வந்து அண்மையில் வந்து மிக வேதனையான இதை வந்து பார்த்துருந்தேன். சில கிருமிகள், எங்களோட இனத்துக்குள்ளே இருக்கிற சில கிருமிகள் வந்து அவர்கள் வந்து காத்தான்குடி படுகொலையை வந்து விடுதலை புலிகளின் காலுக்குள்ள வந்து கொண்டே செருவினம். ஏன் இந்த தேவையில்லாத வெயில விடுதலை புலிகளை வந்து மறுத்தபடியம் காத்தான்குடி படுகொலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் வந்து துளி கூட சம்பந்தம் இல்லாத ஒரு விடயம். அதை வந்து செய்ததை வந்து ஜிஹாத் என்ற இஸ்லாமிய அமைப்பு, அது வந்து காத்தான்குடி எல்லையில் இருக்கிற மாடுவற்ற ஆக்கள், அந்த அந்த குரூப்பை சேர்ந்த ஆக்கள் தான் அந்த அந்த காத்தான்குடி படுகொலையை வந்து செய்திச்சுது. விடுதலை புலிகளின் விசாரணை மூலம் வந்து வெளிவந்த விடயம் இதான். ஏனென்றால் அந்த இடம் பள்ளிவாசல் இருந்த இடம் வந்து பக்கத்தில் SDF முகாம் இருக்குது, இங்கே ஜிஹாத்தின் முகாமும் இங்கே மற்ற ஒன்று முகாம் ஆமின் முகாம் இருக்குது. அந்த இதுக்குள்ளே வந்து சுற்றி ஆறு இருக்குது. அதுக்குள்ளே வந்து விடுதலை புலிகள் வந்து ஒரு இந்த வட்டி போட்டு வந்து சத்தம் இல்லாமல் அந்த அதில் வந்து அந்த இதில் வந்து திருப்பி ஒரு இது சண்டை இல்லாமல், ஒரு சண்டை இல்லாமல் வந்து தப்பி போக மேலாது. அந்த இதுக்கு சாத்தியம். விடுதலை புலிகள் வந்து அப்படிப்பட்ட சம்பவங்கள் செய்கிற மனிதர்களும் இல்லை. அப்படி இருந்த வந்து யாழ்ப்பாணத்தில் இதையோ வேறு எங்கேயோ வந்து விடுதலை புலிகள் அப்படியான இதுகளை வந்து செய்திருக்கிறார்கள். ஆனால் தேசத்தலைவர்களை இருக்கிற விடுதலை புலிகள் கடைசி யுத்தத்தில், தேசத்தலைவர் எப்படிப்பட்டவர் என்று கடைசி யுத்தத்தில் கூட வந்து எங்களோட ரவைகள் வந்து சிங்கள மக்கள் மீது போகையில பாயையில. ஏன் பாயையில? அறம் சார்ந்து போராடினவர்களும் விடுதலை புலிகள். இந்த கள்ளப்புத்தி வந்து இந்தியா ரோ, இந்த ரோ பச்சை ரோ வந்து விடுதலை புலிகளை வந்து மக்கள் மத்தியில இருந்து பிரிக்கிறதுக்கு தான் இந்த இப்படிப்பட்ட சகுனி புத்தி, சகுனி சரியான சகுனி புத்தியில வந்து இந்தியா தான் கையாண்டிச்சுது. ராஜீவ்காந்தியை அவங்களே கொண்டுட்டு அந்த பழியை வந்து விடுதலை புலிகள் மீது வந்து போட்டார்கள். அதே போல வந்து இப்ப இந்த இதுல வந்து இஸ்லாமிய மக்களை வந்து எப்படி பிரிக்கலாம், விடுதலை புலிகளிலிருந்து இஸ்லாமிய தமிழர்களை வந்து எப்படி பிரிக்கலாம் என்று நல்லா பிளான் பண்ணி பச்சை ரோ அங்க வந்து பழனி பாபா, பச்சை ரோவான பழனி பாபா போன்ற ஆட்களின் இது பிளான் படியும் இந்தியா ரோ படியும் வந்து அதை செய்து போட்டு அதோட ஊதுகுழலாம் அந்த அதாவது பெருப்பிக்கிற ஒரு விடயம் நடந்துச்சுது. அந்த விடயத்துக்கு பிறகு வந்து அந்த அந்த விடயம் வந்து எப்படி ஊதுகுழல வந்து பெருப்பிக்கப்படுது பாருங்க. அந்த அதுல தான் இந்தியா ரோட வெற்றி இருக்குது. இந்த இந்தியா ரோ வந்து அப்படிப்பட்ட விடயத்துல வந்து எப்படி வெற்றி கொண்டு இருக்கின்றது வந்து இதுல தான் நீங்கள் ஆராயணும். எங்களோட அறிவு சார்ந்த இஸ்லாமிய மக்களே, இளைஞர்களே, முதியவர்களை நான் சொல்லல, இளைஞர்களே, உங்களோட புத்தியை வந்து தீட்டுங்க, சிந்தியுங்க. இந்த சம்பவத்தை வந்து விடுதலை புலிகள் செய்திருப்பார்களாண்டு ஒருக்கா சிந்தியுங்கள். அதுலேயும் வந்து உங்களை சாத்தானின் பிள்ளைகள் என்று சொன்ன சீமான், அந்த அந்த உண்மையான சாத்தான் அது சாத்தான் சீமான். அவர் வந்து அண்மையில கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்கிறார். அது மன்னிப்பு, முதல்ல மன்னிப்பு விடுதலை புலிகளை செய்த ஒரு விடயத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்கறது இந்த கழிவு யாரு? மன்னிக்கவும் இப்படிப்பட்ட வார்த்தையில பாவிக்கிறதுக்கு வந்து இது வந்து நாங்கள் இயல்புல பாவிக்கிற வார்த்தையில் இது பாவிக்க வந்து எங்களுக்கு நாக்கு தான் இது. ஆனால் வந்து இந்த இப்படிப்பட்ட மனிதர் வந்து கழிவுகளுக்கும் கழிவு, அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இது. அது வந்து அதே இதைத்தான் தயாமோகன் அவருக்கும் இதே கேள்வி தான் இதன் நான் வந்து இன்பத்தமிழ் வானொலியில வந்து மாட்டிட்டார். அப்போ வந்து கேட்டான், அவர் வந்து தேச தலைவரை கொச்சப்படுத்தி வந்து சீமானுக்கு பின்னால அவருக்கு வந்து இதன்ற செம்பு தூக்கி இருந்தார். அப்போ வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன் இந்த விடயத்தை தான், நீங்கள் அரசு துறை பொறுப்பாளர்னு இருக்கிறீங்க, மட்டும் அம்பார் அரசு துறை பொறுப்பாளர் சீமான் என்றவன் வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கிறான். நீங்கள் அது வந்து கருணா தான் செய்தார்னு சொல்றான். நீங்கள் கருணா வந்து விடுதலை புலிகளாக இருந்தார். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு பொய்யை உங்களுக்கு முன்னாலே செய்தன்றார். உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு வடிவா தெரியணும். நீங்க அரசு துறை பொறுப்பாளர். ஆனா வந்து உங்களோட இந்த ரோ இதுக்காண்டி வந்து நீங்கள் ஏன் இப்படி செய்யறீங்களான்னு அவர் கேள்வி கேட்டோன்னே, இன்பத்தமிழ் வானொலியில லைஃப்ல கேள்வி கேட்டோன்னே அவர் வேர்த்து கொட்டி கடைசியில வந்து இது யார் இதை கேட்கிற அளவுக்கு நிலைக்கு போச்சு. அந்த நிகழ்ச்சியை நிறுத்துற அளவுக்கு அந்த என்ற கேள்வி இருந்துச்சு. எழுத்து மூலம், அது குரலா கேட்கையில எழுத்து மூலம் கேட்ட கேள்விக்கே வந்து அவர் பதறி போயிருந்தார் தயாமோகன். இப்போ வந்து போராளி எங்கள் சிறப்பு தளபதி என்ன இது கொடுத்த இன்டர்வியூ இது பார்ட் 2 போடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்ட் 1 கேளுங்க. சீமான் சொன்ன குரல் பதிவு, சீமான குரல் பதிவு, இந்த அயோக்கியன் சீமான். நீங்கள் கேட்பீங்க சீமானை என்ன காரணத்துக்காண்டி துரோகி என்று சொல்றீங்களான்ட்டு. இப்போ எவ்வளவு வீடியோ நான் போட்டேன் சீமானை பற்றி, அதுல இருந்தே உங்களுக்கு விளங்கையில இவன் எப்படிப்பட்ட அயோக்கியன்ட்டு. இவன் பச்சை இவன் வந்து ரோவால ரோவுண்ட கைக்கூலியன்னு உங்களுக்கு விளங்கையிலையா? எங்களுக்காண்டி கதைக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு எங்களை முதுகுல குத்துற இவனை வார்த்தையே இல்லை. நீங்களே உங்களோட இது கொமெண்ட்ல வந்து கதை வேற பற்றியான இதுகளை வந்து இப்போ படிப்படியாக வந்து நான் சொல்லிக்கொண்டு வர்றேன். இப்போ உங்களுக்கும் வந்து உங்களுக்கு அறிவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களாலேயே வந்து சிந்திக்க தொடங்க தூண்டும், நீங்களே சிந்திக்க தோண்டுவீங்க. அப்படி நினைக்க உங்களுக்கு சீமான் என்றவர் எப்படிப்பட்டவர் என்று இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேளுங்க இதை.
எல்லோரும் எடுத்து பேசுகிற போது நீண்ட காலமா என்னிடத்தில் ஒரு வருத்தத்தை துயரம் தோய்ந்த செய்தியை என்னிடத்தில் பகிர்கிறீங்க.
இது எந்த
தமிழ் மக்களுக்காக போராடிய விடுதலை புலிகள் அதே தமிழினத்தை சேர்ந்த இஸ்லாமிய மக்களை காத்தான்குடியில அப்படி தொழுகையில் இருக்கும் போது கொன்றொழித்தது, கொன்னது சரியா என்று என்னிடம் கேட்கிறாங்க. அது மிக தவறு, மிக கொடிய செயல். வரலாற்றில் அப்படி ஒரு துயர நிகழ்வு நிகழ்ந்திருக்கவே கூடாது. உங்களுடைய துயரங்கள்ல உங்கள் ஆழ்மனதிற்கு அதே வேதனையோடு நானும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு அதுல பங்கேற்கிறேன். ஆனால் அந்த செயல் சத்தியமாக தலைவர் பிரபாகரனுக்கு தெரியாது. அதை செய்தது இன்னைக்கு இருக்கிற கருணாதான் அதை செய்து விட்டது. அதை வரலாற்றை தெரிந்தவர்கள் விசாரித்து நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நிகழ்வு வந்து அந்த நிகழ்வு இடம் நிகழ்ந்திருக்கவே கூடாது. அதை நியாயப்படுத்தவோ அதுக்கு காரணம் கற்பிக்கவோ நாங்கள் தயாரா இல்லை.
அந்த காலகட்டத்தில் கருணா வந்து மலராட்டு சண்டையில் நிற்கிறான். அப்படி கருணாவும் வந்து அப்போ வந்து கருணா செய்தாலும் வந்து அது எங்கட விடுதலை புலிகளில் இருந்த உறுப்பினர் தான் கருணா. இது வந்து இவன் யார் என்றதையும் வந்து அறிஞ்சு கொள்ளுங்க. சாத்தானின் இவன் வந்து சாத்தான் மொழியான்னு உங்களை சொல்றான், ஆனால் உண்மையான சாத்தான் இவன் தான்.
அந்த இடத்துக்கு வரல. நான் விரைந்த வலியோடு என் ஆழ்மனதில் இருக்கிற அந்த துயரத்தோடு உங்களிடத்தை ஒன்று சொல்கிறேன். காத்தான்குடியில் நடந்த அந்த சம்பவத்திற்கு, யாழ்ப்பாணத்திலிருந்து இஸ்லாமிய பெருமக்களை வெளியேற்றிய அந்த வரலாற்று துயர நிகழ்விற்கு உள்ளன்போடு நான் திறந்து இந்த பொதுவெளியில் இத்தனாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற இடத்தில் நான் உளப்பூர்வமாக என் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். இது போன்ற வரலாற்று துயரங்கள் இனி நம் இனத்தில் நிகழாது.
இயற்கை என்ற நீதிவான் வந்து எப்பவும் வந்து நேர்மைக்கு பின்னால் இருக்கிறதுக்கு சாட்சியத்தான் சீமான். உங்களுக்காண்டி கதைக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு எங்களை வந்து கொச்சப்படுத்தின சீமான் என்றவர் வந்து இப்போ வந்து உங்களை இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமிய மக்களை வந்து சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்ன அப்புறம் வந்து அப்பன்ட்டமா வந்து மாட்டிக்கிட்டார். இனி வந்து இவர் வந்து இவரால் வந்து மீள முடியாது. இவர் வந்து இவர்கிட்ட பின்னுக்கு இருக்கிற போஸ்ட் யாரனும் படி அவள் விளங்கிட்டுது. இனி வந்து இஸ்லாமிய மக்களும் இவரை சும்மா விட மாட்டோம். சீமானுக்கு பின்னால் இருக்கிற பிஜேபிக்கு எப்படி கொஞ்சம் பேர் இருக்கணுமோ அப்படி வந்து சீமானுக்கு பின்னால் இருக்கிற அல்லக்கைகள் வந்து சீமானுக்காண்டி இஸ்லாமியர் சீமான் கட்சியில் இருக்கிற இஸ்லாமியர் வந்து சீமானுக்காண்டி சீமான் வந்து முன்னு கூட அவன் வந்து கதைச்சு கொண்டு இருப்பினோம். மற்றபடி இவர்கிட்ட இது இவ்வளவு வந்து ஆட்டம் க்ளோஸ்.
பார்த்துக் கொள்ள வேண்டியது நமது பொறுப்பு, கடமை.
முதல்ல ஒரு முஸ்லிமால் முதலமைச்சரா வந்தால், முதலமைச்சரா அதுக்கு பிறகு புலிக்கு இந்த வடகிழக்கு தமிழர்களின் தாயகம் சொல்லிடுமா?
இது ஹிஸ்புல்லா ஜிஹாத்.
சொல்லுங்க. முடியாது. இப்ப சொல்றாங்க கேட்டா வடகிழக்கு தமிழர்களின் தாயகம் வந்தாங்க. ஒரு முஸ்லிமால் முதலமைச்சரா வந்தா அதுக்கு பிறகு சொல்லிடுமா? அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லணும்? இந்த மாகாணம், இந்த மண் முஸ்லிம்களின் தாயகம் அப்படிதானே மாறணும். அதுக்கு பிறகு தமிழர்களோட தாயகம் சொல்லிடுமா? ஆஜியார் சொல்லிடாரு. மிக தெளிவான விஷயம். அப்ப அப்படி நடக்கும் என்றால் ஒரு முஸ்லிமால்
எப்படி பாருங்க, பிரிச்சாளும் சூழ்ச்சி. இதுதான் இந்தியா ரோ கையாளுற பிரிச்சாளும் சூழ்ச்சி. அதுக்குள்ள மாட்டுப்பட்டு எங்களோட இனம் வந்து எப்படி சின்னாபின்னமா இருக்குன்றதை அறிவு சார்ந்த தமிழ் மக்களும் எங்களோட ஈழத்தமிழ் மக்களும் வந்து சிந்தியுங்கள். அதில் வந்து உண்மையாவே வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்போ கோவப்பட்டிருக்கோம்னா மலைய தமிழ் மக்களை வந்து திருப்பி அனுப்பும் போது வந்து உண்மையா தமிழ் மக்கள் அவங்களை தொப்பு கொடி உறவு திருப்பி வரும்போது வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொந்தளிச்சு எழுந்திருக்கணும். ஆனால் அப்படி செய்திக்கணுமா? ஏன் செய்யலைன்றதையும் யோசிங்க.
முதலமைச்சரா வந்தா அதோட அந்த புலிய அந்த அடிப்படை கோரிக்கை தமிழிடம் அப்படி.
அப்ப அந்த காலங்களிலிருந்து இந்த ரோ என்கின்ற இந்த அமைப்பும் இன்டெலிஜென்ட் புலனாய்வுத்துறையும் பிரேமதாசாவும் சேர்ந்து இந்த இஸ்லாமியர் மக்களை எங்களிடமிருந்து பிரித்து விட்டார்கள். அவர்கள் சூழ்ச்சி வலை. அது இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, வேற நாட்டு இஸ்லாமியர்கள், இப்ப அபுதாபியா, குவைத்தா அப்படியான நாடுகள் இருக்கின்ற இஸ்லாமியர் கூட நாங்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பாக அவர்கள் கூட எங்களை ஒரு ஆதரவும் இல்லாமல் எப்பவும் எதிர்த்து கொண்டே இருந்தார்கள் இந்த 2009 வரை. அப்ப இதனை சரியாக புரிந்து கொண்டால் இந்த மக்கள், அந்த கேள்வி கேட்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த இஸ்லாமியர்களும் கூட விடுதலை புலிகள் ஏன் யாழ்குடா நாட்டை விட்டு வெளியேறினார்கள் அந்தைய காலங்களில் என்றால்
ஹிஸ்புல்லா அமைப்போடையும் மற்றது SDF அதாவது ரெண்டையும் சேர்ந்து வந்து படுகொலை செய்யப்பட்ட இஸ்லாமிய பள்ளிவாசல், காத்தான்குடி பள்ளிவாசலில் வந்து படுகொலை செய்யப்பட்ட தமிழ் இஸ்லாமிய மக்களுக்கு எங்கள் சார்பாகவும் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள். இஸ்லாமிய மக்களை விழித்துக் கொள்ளுங்கள்.